Bigg Boss Tamil season ஆறு அந்த ரிவ்யூல வந்து நான் ஒரு விடயத்தை பல தடவை சொல்லியிருப்பேன். இந்த டானிஸ் டாக் சேனல்ல இருக்கின்ற பல சகோதர சகோதரிகளுக்கு வந்து அந்த விடயம் தெரிஞ்சிருக்கும். பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னு. இருள் நிறைந்திருக்கிற இடத்துல தீக்குச்சி ஒரு சின்னனா இருந்தா கூட அந்த ஒட்டுமொத்த இருளையுமே வந்து அது இல்லாம பண்ணிடும். அதே போலதான் அந்த உண்மையோட பவரு. பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒரு நபருக்கு நடந்த துரோகம், பொய்கள், அது வந்து இப்போ அந்த சீசன் எயிட்டு அந்த டாக்கு எவ்வளவு தூரம் ஒரு வெறித்தனமா இருக்கோ அது போல பிரதீப் ஆண்டனின்ற பேரு அதற்கு ஈக்குவலா இருக்கு. இதற்கு முதல் எந்த சீசனையும் இப்படி நடக்கல. இதற்கு காரணம் ஒண்ணு, மக்களுக்கு பிரதீப் அவர்களை பிடித்தது அந்த சீசன்ல டைட்டில் வின்னரா வர வேண்டிய நபர். இதெல்லாத்தையும் விட கமல்ஹாசன், மாயா, மாயாவோட இருந்த அந்த பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அக்ஷயா, அனன்யா, சரவண விக்ரம், ஆயுசு, இப்படியான நபர்கள் வந்து அந்த அப்பாவிக்கு பண்ண துரோகம். அது தமிழ் மக்கள் வந்து இப்படியான துரோகத்தை ஒரு லைவ்ல ரியாலிட்டி ஷோல வந்து பார்க்கல. இது ஒட்டுமொத்தத்துக்குமே காரணம் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு நபர். அவர் எடுத்த தனி முடிவு, தன்னுடைய முடிவு. டிவி இதுக்கு உடன்பாடு இல்லை, பிக் பாஸ் டீம் வந்து இதை விரும்பல, நான் வேணுமா பிரதீப் வேணுமான்னு சண்டை போட்டு இந்த முடிவை வந்து எடுத்தாரு. அதன் விளைவு வந்து அவருடைய படங்கள் ஓட இல்லை. இனிமேல் சினிமாவில் சாதிப்பது ரொம்ப கஷ்டம். அவர் இந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இந்த பதவிக்கு வந்தாங்க ஹோஸ்ட் அப்படின்றதுக்கு. மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்து அவரை கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதற்கு சான்று ப்ரோமோக்கள். ஸோ இப்படி இருக்கைக்குள்ள உண்மை கசக்கும் தானே. இப்பவும் அந்த உண்மைகள் பேசப்படைக்குள்ள, பிரதீப் கொண்டாடப்படைக்குள்ள இந்த பாவத்தை பண்ணவங்களுக்கு கசக்கும். அது தொடர்பாக சில விடயங்கள் இப்பவும் ஒரு சண்டே ஒன்று போய் கொண்டிருக்கு, ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸுக்கு முன்னுக்கு கூட. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர் தொடர்பாக, இலங்கை போட்டியாளர் தொடர்பாகவும் இன்னொரு பெரியதொரு நட்சத்திரம் தொடர்பாகவும் கிடைக்கப்பெற்ற அப்டேட், சரிங்களா? அடுத்தது விஜய் சேதுபதி அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்த பதிலடி மக்கள் மூலமா, அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரொமோல இருந்து போயிடுறோம். கமல்ஹாசன் அவர்களுடைய பிக் பாஸ் செவன் தமிழோட ரெண்டாவது ப்ரோமோ அது வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ரிலீஸ் ஆச்சு. இப்போ ஒரு வருடங்கள் ஒரு மாதம் ஆகியும் அந்த ப்ரோமோக்கு பதிமூணு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினெட்டு வியூ மட்டும்தான் போயிருக்கு. அதே அப்பவும் விஜய் டிவிக்கு இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. முப்பத்தொரு கே லைக் தான் போயிருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் சீசன் செவன் ரெண்டாவது ப்ரோமோ ஆரம்ப வந்த ப்ரோமோக்கு. நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய நேத்து வந்த ப்ரோமோ இருபத்தி மூணு மணித்தியாலங்கள்ல ரெண்டு மில்லியனை வந்து அடிச்சிட்டு இப்ப வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு வியூ, எழுபத்தி ரெண்டு கே லைக்கு. கமல்ஹாசனை விட டபுள் மடங்கு அதிகமா மக்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை வந்து ஆதரிச்சிருக்காங்க, கொண்டாடி கொண்டிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ விட்டு போனதை கொண்டாடுறாங்க அப்படி என்பதுதான் இதோட வெளிப்பாடு. அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்கள் நியாயம் இல்லாம மாயாவுக்காக, மாயாவோட விருப்பத்துக்காக, அவருடைய தன்னுடைய அந்த ஒரு ஈகோக்காக அவ்வளவு தூரம் நூற்றி நாற்பது கோடியை வாங்கி போட்டு அவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை வந்து பண்ணாரு. சரியா? ஸோ அது அதுக்கு தான் மக்கள் இவ்வளவு தூரம் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல இது மிகப்பெரிய சக்சஸ். எந்த ஒரு சீசனுக்கும் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ப்ரோமோக்கு இவ்வளவு பெரிய வியூ இப்படி வந்ததில்லை. தெலுங்குல வரும், அப்ப தமிழ்ல நம்ம எதிர்பார்ப்போம் இப்படி எப்ப வரும்னு. அது மக்கள் செல்வன் மூலம் தமிழ் பிக் பாஸுக்கு, தமிழ் பிக் பாஸ் டீமோட ஒரு நல்ல மனசுக்கு, விஜய் டிவியோட துணிச்சலான முடிவுக்கு கிடைத்த பரிசு, மக்கள் கொடுக்கிற பரிசு தான் இவ்வளவு வரவேற்பு Bigg Boss Tamil சீசன் எட்டுக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ப்ரோமோல விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அந்த ப்ரோமோ கிரியேட் பண்ணவர்களே, சீசன் செவன்ல கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஃபேவரட்டான மாயா, மாயாவோட டீம் பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அக்ஷயா, சரவண விக்ரம் இப்படியான நபர்கள், பிரதீப் என்ற ஒரு அப்பாவி, டைட்டில் வின்னர் என்ற ஒரு இடத்துல இருந்த பிரதீப் என்ற ஒரு அப்பாவிக்கு பண்ண துரோகம், உமன் காட்டு பொய் சொன்னது, அந்த அப்பா அப்பாவி பண்ணாத விடயத்தை பண்ண என்று சொன்னது, இதெல்லாமே அந்த ப்ரோமோல பதிலடி கொடுக்கிற விதமா ஒரு சின்ன பையனே கமல்ஹாசன் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி காட்சிகள் இருந்திருக்கு. அப்போ அதுல சம்பந்தப்பட்ட மாயா அவங்க வந்து ஒரு போஸ்டை போடுறாங்க. அதை படிச்சு என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு ரெண்டு மூணு நிமிடம், அதாவது பல நாள் நிமிடங்கள்ல ஒரு ரெண்டு நிமிடத்தை கூட அந்த போஸ்டை படிச்சு நான் வீணாக்க விரும்பல. வேற சில நண்பர்கள் சொன்னாங்க அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு, அதுல ஒரு சொட்டு கூட அர்த்தமும் இல்லை, அது பொய்ன்னு தெரியும். அந்த பைக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நம்ம தினேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, உண்மையா சொன்னா சிலதுகளுக்கு கசக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள நிறைய சீக்ரெட் இருக்கு, அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுன்னு. அப்படி ஒரு சீக்ரெட் சீக்ரெட்டும் இல்ல, உண்மைகள் வெளியில வரைக்குள்ள பாவம் பண்ணவங்களுக்கு கசக்கத்தானே செய்யும் அப்படின்றத அவர் இப்ப சோசியல் மீடியால ஒரு போஸ்டா வந்து போட்டிருக்காரு. சரிங்களா? சோ இந்த மாயா போட்ட இந்த போஸ்டை அந்த புள்ளி கேங் கூட்டமே சோசியல் மீடியால இப்ப ஷேர் பண்ணி கொண்டிருக்கு. வெளியில போயும் திருந்தல மக்களே, அந்த அப்பாவிக்கு பண்ண ஒரு துரோகத்தை பற்றி ஒரு சொட்டு கூட குற்ற உணர்வு இல்லை. இப்படியே மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆ சரி விடுங்க. ஓகே, இப்போ இது வந்து இப்ப நடந்து கொண்டிருக்க விடயம். சரி, இப்படி இருக்கக்குள்ள Bigg Boss eight தமிழுக்கு போட்டியாளர்கள் எந்த ஒரு சீசனுக்கும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. காரணம், மக்களுக்கு பிடிக்காத நபர்களை தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, பிக் பாஸ் விஜய் டிவியும் சரி சரியான விதத்தில் கவனித்துக் கொண்டிருப்பதால், சரியான நபரை இந்த ஷோக்கு நியமித்ததால் போட்டியாளர்களோட தெரிவும் தரமா இருக்கு. இது வரைக்கும் வந்த நேர் பெயர்கள்ல இதற்கு முதல் வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இன்று வந்து ரெண்டு விடயங்கள் நடந்திருக்கு மக்களே. ஒன்னு வந்து பாய்ஸ் படத்துல நடித்த மணிகண்டன் அவர்கள், அவர் Bigg Boss eight தமிழுக்கு வர இருப்பதாகவும் அவருடைய ப்ரோமோக்கள் ஏவிக்கள் எடுக்கப்பட்டதாகவும் தகவல்.
ரீசெண்டாக மணிகண்டன் அவர்கள் வந்து பல நாட் பல வருடங்களுக்கு அப்புறம் நம்ம விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய மகாராஜா மாபெரும் வெற்றி பெற்ற மகாராஜா படத்துல ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருப்பாரு. அவருடைய ரீஎன்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ அகெயின்ஸ்ட் நம்ம மக்கள் செல்வன் நடத்துகிற பிக் பாஸ்ல வர இருக்கின்றாரு. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இலங்கை போட்டியாளர்கள் கண்டிப்பா ஒவ்வொரு சீசனும் ஆரம்பிக்கக்குள்ள இலங்கையில இருப்பவர்களும் சரி, மலேசியா, சிங்கப்பூர்ல இருப்பவர்களும் சரி, நம்ம நாட்டில இருந்து யார் வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா இருக்கும். இன்று ரெண்டு விதமான தகவல்கள் சரிங்களா. ஒன்னு, லாஸ்ட்லி அவர்களை போல செய்தி வாசிக்கின்ற ஒரு நபர், வாசித்த ஒரு நபர் இதற்கு முதல் இப்ப இந்தியால இருக்காங்க, வாய்ப்புகளை பார்த்து அவங்க வர சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஃபீமேல் கேட்டகரி. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஒரு யூடியூபர், இலங்கையில ஃபேமஸான ஒரு நபர் அப்படின்னு, ஃபேமஸான யூடியூபர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காரு. அவங்களுடைய ஒய்ஃப் அண்ட் அவரு முதல் ஒரு எஃப்எம்ல ஃபேமஸான எஃப்எம்ல ஒர்க் பண்ணி யூடியூப், அதுக்கப்புறம் யூடியூப்புக்காக அந்த வேலையை விட்டுட்டு மூணு சேனல் நடத்துறாங்க. பட் அவர் வருவாரான்றது எனக்கு டவுட். பிஸியா இருக்காரு, இப்போ கூட வேற ஒரு நாட்டில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வர சான்ஸ் இல்லை. பட் வாட்டெவர், இப்போ வரைக்கும் இலங்கையிலேருந்து ரெண்டு பேர் வருவாங்க அப்படின்றதான் தகவல். அதைத்தான் எல்லாரும் விரும்புகிறோம், நம்மளும் விரும்புகிறோம். ஸோ ஜனனி லாஸ்லியா பண்ண சம்பவங்கள், அவங்க பதித்த அந்த ஒரு பெயர்கள் மறக்க முடியாது. அதுபோல இனி வருகின்ற நபரும் தரமான செய்கை செய்யணும் அப்படி என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.